ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். TRB ஆசிரியர் தேர்வு வாரியம் ஒரு மிக மிக முக்கியமான பத்திரிகை செய்தி ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதாவது நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. அது என்னங்கிறத முழுசாக அந்த வீடியோவில் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். TRB தொடர்ந்து அதனுடைய வேலைகளை சிறப்பாக செய்து வருகிறது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இப்போ உடனடி அறிவிப்புகள் எல்லாமே கரெக்டாக வந்துக்கிட்டு இருக்குது. எக்ஸாம்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே கரெக்டாக இப்போ எல்லாமே வந்துட்டுருக்கு. ஆனுவல் பிளானர் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. எல்லாமே பர்ஃபெக்டாக இப்போ அசுர வேகத்தில் வந்து TRB செயல்பட்டுட்டு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் நேற்று இரண்டு நோட்டிஃபிகேஷன்ஸ் ரிலீஸ் ஆச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. இன்றைக்கி இருபத்தி ஏழாம் தேதி இன்றைக்கி என்ன ரிலீஸ் ஆயிருக்குன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், revised prof provisional selection list for the special teacher music for school education department and other department இருக்குது. ஓகே, அதுக்குள்ளே போய் பார்க்கலாம். அதாவது direct recruitment of special teacher in school education department for the year of two thousand twelve to two thousand sixteen, revised provisional selection list and certificate verification special teachers music for school education department. அதாவது ஒன்றும் இல்லை, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு டு ரெண்டாயிரத்தி பதினாறில் ஓகேவா டைரக்ட் போஸ்டிங் பண்ணாங்க இல்லையா, டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் பண்ணாங்க இல்லையா ஸ்பெஷல் டீச்சர்ஸு ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில். ஸோ அவங்களுக்கான ரிவைஸ்ட் Provisional Selection List. அதாவது இப்போ நிறைய இதுக்கு ரெக்யூர்மெண்ட்டுக்கு வந்து கேஸ் போட்டிருந்தாங்க, பெண்டிங்கில் இருந்தது இல்லையா, அது எல்லாமே ஒவ்வொன்றா இப்போது கேஸ் முடிஞ்ச பிறகு ஒவ்வொன்றா வந்து லிஸ்ட் அவுட் ஆகுது. Provisional Selection List ஒவ்வொன்றா வந்து பார்த்தோன்னா பப்ளிஷ் பண்ணுறாங்க TRB தரப்புல இருந்து. ஸோ அந்த வகையில் revised provi provisional selection list வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அது என்னென்ன அப்படிங்கிறத அந்த லிஸ்ட்டில் யார் யார் நேம்லாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், நேம் வைஸ் கொடுத்துட்டாங்க. நேம் இந்த பக்கம், டேட் ஆஃப் பர்த் இந்த பக்கம், கம்யூனிட்டி என்ன கம்யூனிட்டி என்ன ஜென்ட்ரு, ஓகேவா. அதே மாதிரி இஎக்ஸ், டிடபிள்யூ, பிடபிள்யூடி இந்த மாதிரி இதெல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து இந்த பிடிஎஃப்பை டவுன்லோட் பண்ணி பாருங்கள் வெப்சைட்டில் போயிட்டு. உங்களுக்கு இந்த பிடிஎஃப் வேணும்னா நம்மக்கிட்ட கமெண்டில் சொல்லுங்கள், நான் வந்து இதை டிஸ்கிரிப்ஷனில் வந்து இதை பின் பண்ணி வைக்கிறேன். மேலும் இது மாதிரியான TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி.